சித்தர்களை வசியம் செய்யும் மந்திரம். சித்தர்களை உங்க கூடயே வச்சுக்கணும். எல்லாருமே வெற்றியாளர்களாக மாற வேண்டும். அதற்குரிய தன்மையை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். கருப்பு, செய்வினை, ஏவல் இதெல்லாம் இருக்கான்னா இருக்கு. சாப்பாட்டுல கலந்து கொடுத்துருவாங்க, ஏதோ மயக்கிட்டாங்க சொல்றாங்களா? அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எப்ப இல்லைன்னா பரவாயில்ல, இல்லைன்னாலும் வராம தடுக்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பஞ்சபூதங்களையே நம்மை சுற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த கா மந்திரம் எழுதும் ரகசியம் இப்ப சொல்லித்தரேன். முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் மந்திரம். சத்தியம் மந்திரம் என்னங்க? முதல் எழுத்து சா, கடைசி எழுத்தையும் சம். முன்னாடி ஓம் சம், சத்தியம் உங்கள் வசம். இதான் மந்திரம். மந்திரத்தை எழுத சொல்லி கொடுத்தா சொல்லி கொடுத்தவன் செத்து போயிடுவான் அப்படின்னு ஒரு மூட பழக்கம், மூட நம்பிக்கை இருந்தது. அதனாலதான் சித்த ரகசியங்களை சொல்லாமலே போயிட்டாங்க. ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவரோட அவருடைய படைப்புகளும் தண்ணீருக்குள்ளோ மண்ணுக்குள்ளோ புதைச்சிருவாங்க. தமிழர்கள் அவ்வளவு நுட்பத்தை கொடுத்திருந்தாங்க. சித்தர் பெருமக்கள் கொடுத்ததுல பத்து விழுக்காடு தான் நமக்கு திருப்பி கிடைச்சிருக்குது. எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கிறேன். இதையெல்லாம் நீங்க தமிழ் மக்கள், உலகம் எங்கும் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் செவ்வனே வாழ வேண்டும், நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காக தான் இந்த சித்த மார்க்கத்தை இங்கு தோற்றுவித்து உங்களிடம் அதை ஒப்படைக்கிறோம். எல்லா பக்கம் போகட்டும். இப்போ பஞ்சபூதத்தை தன்வயப்படுத்திக் கொள்ளக்கூடிய மந்திரம் சொல்றேன். கடைசி இரண்டு எழுத்து மந்திரம். முதல்ல சொன்ன முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் சொன்னோம்னா மந்திரம். சத்தியம் ஓம் சம், சத்தியம் உங்கள் வசம். சிவம் எப்படி சொல்லணும்? ஓம் சிம், சிவம் என்றால் இறை, இறை உங்கள் வசம். இதுக்கு மேல என்னங்க வேணும்? புரிஞ்சுதுங்களா? இப்ப பஞ்சபூத மந்திரம் கடைசி ரெண்டு எழுத்தை போடுவோம். லம், அவ்வளவுதான். ஆகாஸ் ஹம், கடைசியில முடியறது ஹ, ஹம், ஆகாஸ் ஹம். அடுத்தது காற்று, இது நிலம், ஆகாஸ் ஹம். காற்றுக்கு வடமொழியிலே அல்லது தமிழ் மொழியில வாசி என்று பெயர். வாசியம், ஜீவனை தன்பால் ஈர்த்தல் தான் வசியம். சித்தரை வசியம் செஞ்சோமா நாம? தன்பால் வசியம், அவருடைய மூச்சினை, அவருடைய ஆன்மாவினை, அவருடைய சுவாசத்தினை தன்பால் ஈர்த்தோம். வசியம் என்றால் காற்று, பிராணன், காற்று. கடைசி ரெண்டு எழுத்து ராஜகம்பீரமா அப்படி சொல்லணும். இந்த மந்திரங்களை இப்படிதான் சொல்லணும். எல்லா வல்லமையும் எல்லாரிடமும் இருக்கிறது, அதை பயன்படுத்த தெரியல. உங்களுக்கு மந்திரம் எழுதுறதுக்கும் சொல்லி கொடுத்துட்டேன். அடுத்தது நெருப்பு. நெருப்பு சக்தி ஆயிட்டுனா ஜுரம் பாக்குறோமா? க ஜுரம்.
கம்பீரமா. ம் அடுத்தது தண்ணீர் திரவம் சொல்லுங்க. கடைசி ரெண்டு எழுத்து எப்படி சொல்லணும்? இந்த அஞ்சு மந்திரத்தையும் சொன்னா பஞ்சபூதம் உங்களை சுற்றி வட்டமிடும். உங்களுக்குள் இருக்கும் எதிர்மறை இந்த மந்திர ஒலிகளை கேட்ட உடனே பின்னங்கால் பிடரி அடிக்க ஓடிவிடும். ஹம் எம் ரம் வம் லம் ரம் ஹம் எம் ரம் வம். இருக்குமா இந்த மந்திரத்துக்கு முன்னால தூசு துண்டை காணும், துணியை காணணும், பின்னங்கால் பிடரி அடிக்க ஓடிரும். உங்க வீடு வசந்தம், எதிர்மறை இல்லாத வீடு. தொட்டதெல்லாம் துளங்கும், ஆனந்தம் பொங்கும். மந்திரத்தை சொல்லுங்க, எல்லாமே சொல்லி கொடுத்தாச்சு. சமார்ப்பணம் திருச்சி மக்களே. விதியை மாற்றுவோம் சித்தர்கள் வழியில். ஒரு நாள் வாழ்வியல் பயிலரங்கம். வாழ்க்கையில மன நிம்மதி இல்லை, துன்பம், துயரம், துக்கம், தூக்கமின்மை, வீட்டுல சண்டை சச்சரவு, மகப்பேறு இல்லை, திருமணம் ஆகல, வேலை கிடைக்கல, இந்த பிரச்சனைக்கெல்லாம் என்ன காரணம், எப்படி நிவர்த்தி பண்ணலாம்? பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்தியை நம்ம உடம்புல சமநிலையில வச்சுக்க தெரியல. நம்ம வசிக்கக்கூடிய வீட்லையும் வேலை செய்யற இடத்துலையும் பஞ்சபூத ஆற்றலை சமநிலையில வச்சுக்கிட்டோம்னா அற்புதம், வெற்றி, அமைதி, ஆனந்தம், ஆரோக்கியம். அது மட்டுமல்ல, நம்முடைய உடம்பு, மனசு, உயிர் மேம்பட்ட நிலைக்கு வரும். இதற்கெல்லாம் ஒரு பயிற்சி தான் விதியை மாற்றுவோம் சித்தர்கள் வழியில். பரிசுத்த சித்த வழிபாட்டோட பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ரகசியத்தையும் உங்க உடம்பினுடைய ரகசியத்தையும் தொடர்பு படுத்தி ரெண்டுக்கும் ஒற்றுமைப்படுத்தி உங்க மனதை நீங்களே ஜெயிக்கிற மாதிரி ஒரு பயிற்சி தான் விதியை மாற்றுவோம் சித்தர்கள் வழியில். பதினெட்டு சித்தர்களுடைய கலச வழிபாட்டோட தொடங்கும். பதினெட்டு கலசம்தான் இருக்கும். ஆனா மக்கள் எண்ணற்ற பேர் வருவாங்க. எல்லாரும் கலச பூஜையில கலந்துக்க முடியாது. இதுல சிறப்பு என்னன்னா, நீங்களே உங்க கைகளால பதினெட்டு சித்தர்களுக்கும் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆக கலச பூஜையில கலந்துக்கணும்னா கண்டிப்பா முன்பதிவு செஞ்சுக்கிட்டோம்னா தான் முதல் பதினெட்டு பேர்த்துக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும்.
விதியை மாற்றுவோம் சித்தர்கள் வழியில். மூலிகை சித்தரின் ஒரு நாள் வாழ்வியல் பயிலரங்கம்.